அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் பஸ்ரா ஈராக்கை தொடர்ந்து மக்கா மதீனா உள்ளடக்கிய ஹிஜாஸ் பகுதிகளிலும் மற்றும் யமன் பிரதேசத்திலும் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் முற்றுகையிட்ட சம்பவங்களை பற்றி நாம் மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு கார்ஜியாக்கள் தீட்டிய கொலை திட்டங்கள் பற்றியும் அலி ரலியல்லாஹு அவர்களின் இறுதி நாட்கள் பற்றிய செய்திகளையும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். கார்ஜியாக்களுக்கு எதிராக அலி ரலியல்லாஹு அவர்கள் எடுத்த நடவடிக்கைகளை பற்றி நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இருந்தாலும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். கார்ஜியாக்கள் தங்களுடைய மிதமிஞ்சிய போக்கினால் தங்களை தவிர மற்றவர்கள் முஸ்லிம்கள் இல்லை என்ற நிலைப்பாட்டில் இருந்தாங்க. அதோட மற்ற முஸ்லிம்களோடு வாக்குவாதம் செய்து கொண்டு அவர்களை கொலை செய்யவும் ஆரம்பிக்கிறாங்க. இவர்களுடைய இந்த தவறான அணுகுமுறையை போக்க அலி ரலியல்லாஹு அவர்கள் எடுத்த எந்த முயற்சியும் பயனளிக்கவில்லை. அதனால இறுதியில அவர்கள் மீது போர் தொடுக்கும் சூழல் ஏற்படுகிறது. நகர்வான் என்ற இடத்தில் நடந்த அந்த போர்ல விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்களை தவிர மற்ற கார்ஜியாக்கள் அனைவரும் கொல்லப்பட்டார்கள் என்ற தகவல்களை நாம் சொல்லியிருந்தோம். இப்போ நகர்வான் போரில் உயிர் தப்பிய அந்த கார்ஜியாக்கள் தங்களது உறவினர்களை இழந்ததற்கு ஈடாக அலி ரலியல்லாஹு அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற வஞ்சக எண்ணத்துல சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறாங்க. இப்பொழுது அந்த கார்ஜியாக்கள் மக்காவிற்கு வந்து மக்கள் நடமாட்டம் அதிகமில்லாத பகுதிகளில் தங்களுடைய இருப்பிடத்தை அமைத்துக் கொள்கிறார்கள். மக்காவை சிரியா படைகள் கைப்பற்றிய சமயத்துல அந்த மக்கா வாசிகள் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுத்த பையத்தை முறித்து விட்டு இப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு பையத் செய்து கொண்டதையும், அதுபோல அலி ரலியல்லாஹு அவர்களின் படையினர் சிரியாவாசிகளை துரத்திவிட்ட பிறகு அந்த மக்காவாசிகள் மீண்டும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு பையத் செய்து கொண்டதையும் இந்த கார்ஜியாக்கள் மிக கடுமையாக விமர்சனம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. என்ன இந்த மனிதர்கள் பையத் என்ற நடைமுறை கேலி கூத்தாக அல்லவா ஆக்கிவிட்டார்கள். அல்லாஹ்வின் ஆட்சியை இந்த பூமியில் நிலைநிறுத்துவதை விட்டுவிட்டு தங்களது சுயநலத்திற்காக அல்லவா இந்த மக்கள் பாடுபடுகிறார்கள் அப்படின்னு வேதனைப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கார்ஜியாக்களுடைய எண்ணம் எவ்வாறு இருந்தது என்றால், யார் யாரெல்லாம் அதிகாரத்திற்காக வேண்டி போராடுகிறார்களோ அவர்கள் அனைவரும் பாவம் செய்து விட்டவர்கள். இவ்வுலகில் அல்லாஹ்வின் ஆட்சியை நிலைநாட்ட வேண்டும் என்றால் இவர்கள் அனைவரும் கொலை செய்யப்பட வேண்டும் என்று தங்களுக்குள் அதற்கான நியாயத்தை கற்பித்துக் கொள்கிறார்கள். இதன் முதல் கட்டமாக மூன்று முக்கிய நபர்களை தீர்த்து கட்ட வேண்டும் அப்படின்னு முடிவு செய்து அதற்கான சதித்திட்டத்தை தீட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த மூன்று நபர்கள் யார் என்றால் அலி ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, அமர் பின் ஆஷ் ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ அந்த கார்ஜியாக்கள் காபாவில் ஒன்று கூடி தங்களுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக மூன்று இளைஞர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு முல்ஜிம் அல் சரிமி, இவர் கூபாவில் இருக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களை தீர்த்து கட்ட நியமிக்கப்படுகிறார். அடுத்து பர்க் பின் அப்துல்லா, இவர் சிரியாவில் இருக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தீர்த்து கட்ட நியமிக்கப்படுகிறார். அதுபோல அமர் பின் பக்ர், இவர் எகிப்தில் இருக்கும் அம்ர் பின் ஆஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தீர்த்து கட்ட நியமிக்கப்படுகிறார். இப்போ இந்த மூன்று இளைஞர்களும் தங்களுடைய வாட்களை நன்றாக கூர்மையாக்கி அதில் விஷத்தை ஏற்றிக்கொண்டு அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பணியை நிறைவேற்றுவதற்காக புறப்பட்டு போகிறார்கள். டமாஸ்கஸ் பள்ளிவாசலில் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அன்றைய ஃபஜ்ர் தொழுகையை இமாமாக நின்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முன்வரிசையில் நின்ற பர்க் பின் அப்துல்லா முஆவியா அவர்கள் மீது பாய்கிறார். அவர் அவ்வாறு பாய்ந்த உடனே அவரை மக்கள் பிடித்து விடுகிறார்கள். பிடித்த அடுத்த நிமிடமே அவருடைய காலும் நாவும் வாளால் துண்டிக்கப்பட்டன. அதன் பின்னர் மேலும் பல சித்திரவதைகள் செய்யப்பட்டு அவர் கொல்லப்பட்டார். முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு ஏற்பட்ட காயங்கள் மருத்துவ சிகிச்சைக்கு பின் குணமாகிறது. இதனால் கார்ஜியாக்களின் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மீதான கொலை திட்டம் நிறைவேறாமல் போகிறது. எகிப்தின் எல்லை பகுதியில் உள்ள புஸ்தாத் என்ற பிரதான பள்ளிவாசலில் வைத்து ஃபஜ்ர் தொழுகையின் போது அமர் பின் ஆஷ் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்வதற்காக அமர் பின் பக்ர் தயாராகி முன்சபில் நிற்கிறார். ஆனால் அல்லாஹ்வின் நாட்டம் வேறு விதமாக இருந்தது. அன்றைய நாளில் அமர் பின் ஆஷ் ரலியல்லாஹு அவர்களுக்கு வயிற்று வலி ஏற்பட்டிருந்த காரணத்தினால அன்று ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்ற அவர்கள் பள்ளிக்கு வரவில்லை. அவர்களுக்கு பதிலாக கர்ஜா பின் ஹுதைபா என்ற அவருடைய பிரதிநிதி தொழுகை இமாமாக முன்னின்று நடத்துகிறார்.
இதற்கு முன் அந்த கொலையாளி அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்களை பார்த்தது கூட கிடையாது. அதனால கர்ஜா பின் ஹுதைபா அவர்களை அமர் இப்னு ஆஸ் என்று நினைத்து கொண்ட அந்த கொலையாளி அவர் மீது பாய்ந்து விஷம் தோய்ந்த வாளால் அவரை வெட்டி கொலை செய்து விடுகிறார். உடனே அந்த கொலையாளியை மக்கள் பிடித்து அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு முன்னால் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. அந்த கொலையாளியிடம் கர்ஜா அவர்களை கொலை செய்ததன் காரணம் என்ன அப்படின்னு அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறாங்க. அதற்கு அவர், உண்மையில் நான் உங்களைத்தான் கொலை செய்ய வந்தேன், கர்ஜா அவர்களை நீங்கள் தான் என நினைத்து அவரை கொன்றுவிட்டேன் அப்படின்னு சொல்றார். பிறகு அமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அவர்களின் உத்தரவின் பேரில் அந்த கொலையாளி சித்திரவதை செய்யப்பட்டு முடிவில் கொல்லப்படுகிறார். இவ்வாறாக அமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் மீதான கொலை திட்டமும் கார்ஜியாக்களால் நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டது. அலி ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட அப்துல் ரஹ்மான் பின் முல்ஜிம் அல் சரிமி என்பவர் குறிப்பிட்ட அந்த நாளுக்கு முன்பாகவே கூபாவுக்கு வந்து சேர்கிறார். வந்த இடத்துல கார்ஜியாக்களை சேர்ந்த கதோம் என்ற பெண்ணை அவர் சந்திக்க நேர்கிறது. மிக அழகுடையவளாக காணப்பட்ட அந்த பெண்ணின் தந்தையும் சகோதரனும் நகர்வான் போரில் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களது படுகொலைக்கு வஞ்சம் தீர்க்க வேண்டும் என்ற எண்ணத்துல அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாள் அந்த பெண். இப்போ அவள் அப்துல் ரஹ்மான் பின் முல்ஜிமிடம் அலி அவர்களின் தலையை துண்டித்து என் முன் கொண்டு வந்து அதனை மகராக எனக்கு கொடுத்து என்னை மணமுடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுகிறார். இப்ப அந்த அப்துல் ரஹ்மான் பின் முல்ஜிம் இரு மடங்கு சந்தோஷத்தில் இரண்டு கார்ஜியாக்களை தன்னுடைய துணைக்கு அழைத்துக் கொள்கிறார். அவர்களில் ஒருவன் பெயர் பெர்தன். இவன் கதோம் என்ற பெண்ணின் உறவுக்காரன். மற்றொருவன் பெயர் சௌஃபிப் பின் பிஜ்ரா. இவன் அஞ்சா என்ற கோத்திரத்தைச் சேர்ந்தவன். எதிர்பார்த்திருந்த அந்த நாளில் சூரியன் உதைப்பதற்கு முன்னால் அந்த ஃபஜ்ர் வேளையில மற்ற எவரும் வருவதற்கு முன்பே இந்த மூன்று சதிகாரர்களும் கூபாவில் உள்ள பிரதான பள்ளிவாசலில் அலி ரலியல்லாஹு அவர்களை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். சிறிது நேரத்தில் பள்ளிக்குள் அலி ரலியல்லாஹு அவர்கள் நுழைகிறார்கள். வெளிச்சம் எதுவும் இல்லாத அந்த நேரத்துல மக்கள் எவரும் இன்னும் பள்ளிவாசலுக்கு வர ஆரம்பிக்கவில்லை. இப்பொழுது அலி ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட தொழுகைக்காக தக்பீர் கட்டியவுடன் பெர்தன் என்ற அந்த கொடியவன் அலி ரலியல்லாஹு அவர்கள் மீது ஓங்கி வெட்டுகிறான். ஆனால் அந்த வெட்டு சரியாக படாமல் இலக்கு தவறிவிட்டது.
பின்னர் அப்துல் ரஹ்மான் தனது விஷம் தோய்ந்த வாளை கொண்டு அலி ரலியல்லாஹு அவர்களின் முன்னெற்றியில் வெட்டுகிறார். அந்த வெட்டு அவர்கள் மூளை வரை பாதித்தது. அலி ரலியல்லாஹு அவர்கள் இப்பொழுது இரத்த வெள்ளத்தில் மிதக்கிறார்கள். கொலையாளிகள் அனைவரும் அதன் பின் பள்ளிவாசலை விட்டு வெளியேறி ஓடி விடுகிறார்கள். அதன் பிறகுதான் தொழுகையாளிகள் ஒருவர் பின் ஒருவராக பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். அவர்கள் இரத்த வெள்ளத்தில் கிடக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களை பார்த்து அதிர்ந்து போகிறார்கள். கொலையாளிகளை தேடும் பணி முடக்கிவிடப்படுகிறது. தப்பித்து ஒளிந்து கொண்டிருந்த வெர்தன் என்பவனை மக்கள் பிடித்து அவனை கொலை செய்து விடுகிறார்கள். மற்றொரு நபரான சௌபிப் என்பவன் கூபாவை விட்டு தப்பிச் சென்று விடுகிறான். அப்துல் ரஹ்மான் கைதியாக பிடிக்கப்பட்டு பாதுகாப்பில் வைக்கப்படுகிறான். அப்துல் ரஹ்மான் தன்னுடைய கொலை திட்டத்தை கூறி குற்றத்தை ஒப்புக்கொண்டு விட்டு சொல்கிறான், இறைவனது திருநாமத்தை கொண்டுதான் நான் அவர் மீது எனது தாக்குதலை ஆரம்பித்தேன். இவர் தனது அதிகார போட்டிக்காக ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரை பறித்து பாவியாகிவிட்டவர் என்பதால் அவரை கொலை செய்ய திட்டமிட்டோம் என்று கூறுகிறான். இப்பொழுது அலி ரலியல்லாஹு அவர்கள் அவனிடம் தவறாக அவர்கள் வழிகாட்டப்பட்டதை உணர்த்திவிட்டு தன் தோழர்களை பார்த்து, இவரை கொன்று விடாதீர்கள், பாதுகாப்பாக வைத்திருங்கள், இறைவன் உதவியோடு நான் பூர்ண குணமடைந்து விட்டால் அவருக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும் என்பதை நானே தீர்மானிக்கிறேன். ஒரு சமயம் நான் குணமடையாமலே இறந்து விட்டால் கொலையாளி தன்னுடைய உயிரை இழக்கட்டும், ஆனால் அவரை ஒரே வெட்டில் தான் கொலை செய்ய வேண்டும். அதன் பிறகு அவரது உடலை சிதைக்கவோ சித்திரவதை செய்யவோ கூடாது அப்படின்னு உத்தரவிடுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு ஏற்பட்ட காயம் அவர்களது உடல்நிலையை வெகுவாக பாதிக்க ஆரம்பிக்கிறது. அலி ரலியல்லாஹு அவர்களின் உடலில் விஷத்தை முறிக்கக்கூடிய மாற்று மருந்துகள் ஏற்றப்பட்டன. ஆனால் அவை எதுவும் வேலை செய்யலை. நாளுக்கு நாள் அவர்களுடைய உடல்நிலை மோசமாகிக் கொண்டே வருகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் நெருங்கிய தோழர்களில் சிலர் அலி ரலியல்லாஹு அவர்களிடம், எங்களுக்கு அடுத்த கலீஃபாவாக யாரையாவது நியமியுங்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை எப்படி விட்டு சென்றார்களோ அப்படியே நானும் விட்டு செல்ல விரும்புகிறேன் என்று பதில் சொல்றாங்க. அதற்கு அந்த தோழர்கள், அவ்வாறு நீங்கள் விட்டு சென்றால் அல்லாஹ்விடம் இதற்கு என்ன பதில் சொல்வீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள், நீ நாடிய வரை நான் அவர்களுக்கு மத்தியில் இருந்தேன், நீ என்னை கைப்பற்றிய பிறகு நீதான் கண்காணிப்பவனாக இருந்தாய். நீ விரும்பினால் அவர்களை சீர்படுத்து, நீ விரும்பினால் அவர்களை அப்படியே விட்டுவிடு என்று கூறுவேன் அப்படின்னு பதில் சொல்றாங்க.
அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு பல விதத்திலும் எதிரிகள் இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால தன்னுடைய உடல் கண்ணிய குறைவாக இழிவுபடுத்தப்பட்டு விடுமோ என்ற ஒருவித அச்சம் அலி ரலியல்லாஹு அவர்களிடம் இருந்தது. அதனால் அவர்கள் தன்னுடைய அடக்கஸ்தலம் மிகவும் ரகசியமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இறுதியில் ஹிஜ்ரி 40ஆம் ஆண்டு ரமலான் 17ஆம் நாள், அதாவது கிபி 661ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 24ஆம் தேதி அன்று தன்னுடைய 62வது வயதில் அலி ரலியல்லாஹு அவர்கள் இந்த உலக வாழ்விலிருந்து விடுதலை பெற்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அலி ரலியல்லாஹு அவர்கள் வஃபாத்தான பிறகு அந்த கொலையாளி அலி ரலியல்லாஹு அவர்களை கொன்றதன் மூலம் தான் இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய சேவை செய்து விட்டதாக தம்பட்டம் அடிக்க ஆரம்பிக்கிறான். அதனால ஆத்திரமடைந்த மக்கள் அலி ரலியல்லாஹு அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக அந்த கொலையாளியை சித்திரவதை செய்து கொலை செய்து விட்டார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களின் விருப்பப்படி அவர்களது ஜனாசாவை ஒட்டகத்தின் மீது வைத்து மிக ரகசியமாக கூபாவுக்கு வெளியே கொண்டு செல்லப்பட்டது. கூஃபாவிற்கு தெற்கே சில மைல் தூரம் சென்ற பிறகு ஒட்டகம் ஒரு இடத்துல நிறுத்தப்பட்டது. அந்த இடத்தில் மிகவும் ரகசியமான முறையில் அலி ரலியல்லாஹு அவர்களின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அவர்களது மண்ணறையின் மீது எந்த விதமான கட்டிடமோ அல்லது அடையாளமோ வைக்கப்படவில்லை. நம்பிக்கைக்குரிய மிக சிலரை தவிர வேறு யாருக்கும் அவர்களது அடக்கஸ்தலம் தெரியாது. ஒரு வரலாற்று பதிவின்படி அலி ரலியல்லாஹு அவர்கள் வஃபாத்தாகி 120 வருடங்களுக்கு பிறகு அப்பாசிய கிலாபத்தின் ஆட்சியாளரான ஹாரூன் ரஷீத் அவர்கள் ஒரு நாள் கூஃபாவிற்கு மான் வேட்டையாடச் செல்கிறார். மான்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியின் பக்கம் அவருடைய வேட்டை நாய்கள் இரையை பிடிக்க அந்த பகுதிக்கு உள்ளே செல்ல மறுக்கிறது. அப்பொழுது இதன் காரணம் குறித்து ஹாரூன் ரஷீத் அவர்கள் தன் தோழர்களிடம் கேட்கிறார். அதற்கு அவங்க சொல்றாங்க, இந்த பகுதியில தான் அலி ரலியல்லாஹு அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு ஹாரூன் ரஷீத் அவர்களின் உத்தரவின் பேரில் அந்த பகுதியில் அலி ரலியல்லாஹு அவர்களுக்காக ஒரு நினைவு கட்டடம் கட்டப்பட்டது. அதனை சுற்றி உருவான பகுதிதான் இன்றைய ஈராக்கின் நஜஃப் என்ற பகுதியாகும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய மரணத்திற்கு பின் நடந்த சில முக்கிய நிகழ்வுகளையும் குலஃபாவுர் ராஷிதீன், அதாவது ராஷிதீன் கலிஃபாக்கள் என்று அழைக்கப்படும் நேர்வழி நடந்த கலிஃபாக்களின் வரலாறு மூலம் நாம் பெற வேண்டிய படிப்பினைகளையும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம்.
இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.